நீங்கள் இந்த வருகையில் போவதற்கு ஆயத்தமாக இருக்கிறீங்களா? வேற எதையுமே இப்போ யோசிக்காதீங்க. பெரிய பெரிய தரிசனத்தெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஓரமாக வச்சுட்டு முதல் அடிப்படை, நான் போவேனா? ஏன்னா உங்ககிட்ட இருக்க வீடு பெருசாக இருக்கலாம், இல்லை வீடு கட்டணுங்கிற ஒரு தரிசனம் இருக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய வியாபாரம் பெருசாக இருக்கலாம், அல்லது பெரிய வியாபாரம் பண்ணணும்னு தரிசனமாக இருக்கலாம். உங்ககிட்ட பெரிய ஊழியம் இருக்கலாம், இல்லை இன்னும் பெரிய ஊழியம் செய்யணும்னு ஒரு தரிசனம் இருக்கலாம். அதெல்லாம் நடக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் வரட்டும். கர்த்தர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. இது எவ்வளோதான் இருந்தாலும் வருகை வரும்போது முதல்ல நம்ம போகணும். நாம் ஊழியம் பண்ணி லட்சம் பேரை சம்பாதிச்சு அவங்க போயிட்டு ஒருவேளை நம்ம போலன்னு வச்சுக்கோங்க, நம்மளை மாதிரி பரிதவிக்கப்பட்டவங்க வேற யாருமே கிடையாது. 5.5 லட்சம் புருஷரை வழி நடத்தின மோசே அவங்களுக்கு கானானுக்கு வழி காட்டிட்டு அவர் கானானுக்குள்ள போகாமல் போயிட்டார். எத்தனையோ பேருக்கு அற்புத அடையாளங்களை செய்த யூதாஸ் அவன் வந்து சொல்றான், ரெண்டு ரெண்டு பேரா போயிட்டு வந்து சொல்றாங்க. அதுல ஒன்று யூதாஸ். அவங்க சொல்றாங்க, பிசாசு ஓடிச்சு, வியாதியஸ்தர்கள் சுகமானாங்க, சந்தோஷமா வந்து சாட்சி கொடுத்தாங்க. அவ்வளோ பேரை சுகமாக்கிட்டு பிசாசெல்லாம் விரட்டின யூதாசு கடைசியில் பிசாசு உள்ள போகிறதுக்கு இடம் கொடுத்து நாண்டு கொண்டு செத்தான் இருக்கு. நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி முடிக்க போகிறோங்கிறது தான் முக்கியம். விசுவாசத்தை துவக்கிறது முக்கியம் இல்லை, முடிக்கணும். நல்ல போராட்டத்தை போராடுறது மட்டும் இல்லை, ஓட்டத்தை முடித்தேன், நான் வருகை வரும்போது போகணும். ஆண்டவரே ஒப்பு கொடுப்போமா? பரிசுத்தவாட்டி விதமாக சொல்றாங்க, அந்த நாளும் நெருங்கிடுதே, அதிவிரைவாய் நிறைவேறுதே. அந்த நாளும் நெருங்கிடுதே, அதிவிரைவாய் நிறைவேறுதே. மண்ணின் சாயலை நான் கலைந்தே தம் விண்ணின் சாயல் அடைந்திடுவேன், விண்ணின் சாயல் அடைந்திடுவேன். மண்ணின் சாயலை நான் கலைந்தே தம் விண்ணவர் சாயல் அடைவேன், விண்ணவர் சாயல் அடைவேன். தேவ சாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். எவ்வளோ வாஞ்ச பாருங்க அந்த மனவாட்டிக்கு, அந்த அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு வாஞ்ச பாருங்க, அந்த அம்மாவுடைய எண்ணம் பாருங்க. இந்த மண்ணின் சாயெல்லாம் போயிடணும், நான் சாராள் நவரோஜிங்கிற சாயல் எனக்கு போயிடணும், இதையெல்லாம் நான் தொலைச்சிட்டு நான் கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொள்ள வேண்டும். என்ன ஒரு விருப்பம் பாருங்க.
அப்படிப்பட்ட பரிசுத்த வாட்டிகளை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படிப்பட்ட பரிசுத்த வாட்டிகளுடைய பாட்டைத்தான் நம்ம பாடணும். அதுதான் நம்மளை உயிர்ப்பிக்கும். அதுதான் நம்மை கிறிஸ்துவுக்குள்ளே நிலைநிற்க பண்ணும். உங்களை மறுரூபமாவதற்கு அது உதவி செய்யும். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.